திருப்பாடல் இருபத்தி ஒன்பது புயல் நடுவே ஆண்டவரின் குரல் இறைவனின் மைந்தரே மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள் ஆம் ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள் ஆண்டவரின் பெயருக்கேற்று மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள் தூய மாட்சி இளங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள் ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது மாற்றி மிகு இறைவன் முழங்குகின்றார் ஆண்டவர் நீர் திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார் ஆண்டவர் குரல் வலிமை மிக்கது ஆண்டவரின் குரல் மாற்றி மிக்கது ஆண்டவரின் குரல் கேதுரு மரங்களை முறிக்கின்றது ஆண்டவர் லெபனோன் கேதுரு மரங்களை முறித்து விடுகின்றார் லெபனோனின் மலையை கன்று குட்டி என துள்ள செய்கின்றார் சிரியோன் மலையை காட்டெருமை கன்றென குதிக்க செய்கின்றார் ஆண்டவரின் குரல் மின்னலை தெரிக்க செய்கின்றது ஆண்டவரின் குரல் பாலைவனத்தை அதிர செய்கின்றது ஆண்டவர் காதேச பாலைவனத்தை நடுங்க செய்கின்றார் ஆண்டவரின் குரல் கருவாலி மரங்களை முறித்து விடுகின்றது காடுகளை வெறுமையாக்குகின்றது அவரது கோவிலில் உள்ள அனைவரும் மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர் ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் மீது வீட்டிருக்கின்றார் ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீட்டிருக்கின்றார் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக